அன்பான பக்தர்களுக்கு வணக்கம். சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்கு மிகவும் உகந்தவை. சஷ்டி திதி முருகப்பெருமானின் வீர தினம். கிருத்திகை நட்சத்திரம் முருகனின் அவதார நாளாக போற்றப்படும். இந்த இரண்டும் ஒரே நாளில் அமைந்தால் முருகனை வழிபடுவதன் மூலம் இரட்டிப்பு பலன் பெறலாம். வாழ்க்கையில் சோதனைகள், மன அழுத்தம், பொருளாதார சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். இவ்வாறு கஷ்டப்படும் நிலையில் பொறுமை மற்றும் இறை நம்பிக்கை முக்கியம். பொறுமைதான் நம்மை நிலைத்திருக்க செய்யும், இறை வழிபாடுதான் அதனை வலுப்படுத்தும். சஷ்டி கிருத்திகை நாட்களில் முருகனை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் அவன் நம்மை அனைத்து சிக்கல்களிலிருந்தும் காப்பாற்றுவான். இன்று சைவ உணவுகள் மட்டுமே சாப்பிட வேண்டும். ஆறு முக்கோண கோலம். பூஜை அறையில் கோலமிட்டு ஓம் சரவணபவ எழுதி ஆறு விளக்குகள் ஏற்றவும். முருகனுக்கு அபிஷேகம் செய்வது. முருகனுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால் மன அமைதி, தயிர் உடல் ஆரோக்கியம், நெய் காரிய வெற்றி, தேன் வார்த்தைக்கு வலிமை, பஞ்சாமிர்தம் செல்வம், குழந்தை பாக்கியம். அபிஷேகத்திற்கு பிறகு திருநீறு மற்றும் மலர் அலங்காரம் செய்யவும். நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ் சொல்லி உங்கள் வேண்டுதலை முருகனிடம் மனதார கேளுங்கள். கந்த சஷ்டி கவசம் கேட்டால் மேலும் நன்மை கிடைக்கும். முடிந்தால் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று சிறப்பு அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். இந்த பூஜை முறையை நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் செய்தால் முருகனின் அருள் உங்கள் குடும்பத்திற்கும் சந்தோஷத்தையும் நல்வாழ்வையும் கொண்டு வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் முருகனின் அருளை பெறட்டும். ஓம் முருகா சரவணபவ.